இன்னைக்கு நம்ம அந்த தைல மரத்துல இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மரத்தோடைய இலையை பயன்படுத்தி தலைவலிக்கும் உடம்புவலிக்கும் தைலம் கூட தயாரிக்கிறாங்க. உண்மையாலுமே அந்த மரத்துல இருந்து ஒரு இலையை பறிச்சு லேசா கசக்கி அதை எடுத்து மூந்து பார்த்தாக்கா தைல வாசனை அடிக்கும். அதனாலதான் அந்த மரத்துக்கு தைல மரம்னே பேர் வந்துச்சு. நாங்களாம் அந்த தைல இலையை தலைதோஷம், தலையில நீர் கோத்துன்னு இருக்கிறது, சளி, இருமல், காய்ச்சல், உடம்பு வலிக்கு மருந்தா பயன்படுத்துவோம். முதல்ல அந்த மரத்துல இருந்து இலையை மட்டும் தனியா இது மாதிரி பறிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா சுடுதண்ணி வைக்க இது மாதிரி ஒரு குண்டா இருக்கும். அந்த குண்டாவுல தண்ணியை ஊத்தி நம்ம பறிச்சுன்னு வந்த தைல இலையை அதுல போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சு இலையோட நிறம் இது மாதிரி மாறினதுக்கு அப்புறம் அதை அடுப்புல இருந்து இறக்கி வச்சிடணும். கடைசியா யாருக்கெல்லாம் சளி, இருமல், காய்ச்சல், தலைதோஷம், தலைவலி, தலைபாரம் பிரச்சனை இருக்குதோ அவங்கள கீழே உட்கார வச்சு காத்து போகாத மாதிரி அவங்க மேல ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடிடணும். இதை தான் எங்க ஊர்ல நாங்கெல்லாம் ஆவி பிடித்தல்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தாக்கா அவங்க மேல இருந்து வேர்வை நல்லா முத்து முத்தா இறங்கி இருக்கும். இது மாதிரி ஆவி பிடிச்சதுக்கு அப்புறம் நான் சொன்ன எந்த பிரச்சனையுமே கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம அந்த தைல இலையை கொதிக்க வச்ச தண்ணியை பயன்படுத்தி நம்ம குளிச்சாக்கா நமக்கு உடம்பு வலி பிரச்சனை கூட வராது. நீங்க யாரெல்லாம் அந்த தைல இலையை பயன்படுத்தி இது மாதிரி ஆவி பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.